வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது பார்ட் 6ங்க. நம்ம இன்டர்வியூக்காக வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்ட் 6 போடுறேன். அதில் எதுனா இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி போன இன்டர்வியூவில் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் தினம் எப்போ அப்படின்னு கேட்டாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஜனவரி 25. இந்த நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 25 இந்திய தேர்தல் ஆணையம் துவங்கப்பட்ட நாள். அந்த நாளை தான் நம்ம வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, நிர்வாசன் சதன். ஓகேங்களா? நிர்வாசன் சதன் அப்படின்னா என்னன்னு கேட்டா தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு மறக்காம சொல்றேங்க. அப்புறம் இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில இருக்கு. ஓகேங்களா? புதுடெல்லியில இருக்கு. அடுத்தது இந்த இந்திய தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, இதோட முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது இப்போ தற்போது யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானேஷ் குமார். ஓகே, இது தற்போது இருக்கிறவங்க நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா கேட்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு இந்தியாவுக்கே தேர்தல் நடத்தணும்னா கொஞ்சம் ஞானம் அதிகமாக இருக்கணும், அறிவு அதிகமாக இருக்கணும். ஞானேஷ் குமார், இது ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். இந்திய தேர்தல் தலைமை ஆணையர்னா ஞானேஷ் குமார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருக்காங்க, அவங்க பேர் வந்து அர்ச்சனா பட்நாயக். தமிழ்நாடுனா சும்மாவா, நம்ம கண்ணாப்பான்னு பேசுவோம்ல, நமக்கு ஏற்ற மாதிரி பட்டு பட்டுன்னு பேச ஒரு ஆள் இல்லை, அதுக்கு அர்ச்சனா தான் கரெக்ட். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா பட்நாயக் அப்படின்றவங்கள போட்டிருக்காங்க. இது ஷார்ட்கட்டுக்கு சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, அர்ச்சனா பட்நாயக். ஓகேங்களா? இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, இதோட சட்டப்பிரிவுகள் பாகம், இது பாகம் பார்த்தீங்கன்னா 15ல இருக்கு. சட்டப்பிரிவு 324 to 329ங்க. இந்த சட்டப்பிரிவு 324 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசுன்னு ஒன்று இருந்தா தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கணும். அது தனிப்பட்ட சுதந்திர அமைப்பா இருக்கணும், எது கீழே அடங்கக்கூடாது. இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இருக்கு, பிரதமர் சொல்ற மாதிரி செஞ்சா என்ன ஆகும், பிரதமர் ஜெயிச்சுட்டே இருப்பார்ல. அதனாலதான் சொன்னாங்க அது ஒரு சுதந்திரமான அமைப்பு, யார் பேச்சையும் கேட்காது, அதுவா தேர்தல் நடத்தும், வெற்றி பெற்றவங்கள தலைமை பொறுப்பு தூக்கி விட்டுரும். ஓகேங்களா? அதுதான் தேர்தல் ஆணையம். இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் இருக்குது, இருக்கணும் அப்படின்னு சொல்ற சரத்து தான் சட்டப்பிரிவு என்னன்னா 324. அடுத்து ஒரு முக்கியமான சட்டப்பிரிவு இருக்குன்னா அது 326ங்க. அதாவது வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னு சொல்ற சட்டப்பிரிவு இது 326. உங்களுக்கு வயது வந்தோர்னா நம்ம ஓட்டு போடுறதுக்கு தயாரான வயது வந்துட்டோம் அப்படின்னு சொல்ற சட்டப்பிரிவு தான் இது. அது என்ன வயசு? இப்போ 18 நம்ம இந்தியாவில் இருக்குன்னா மற்ற நாடுகளில் வேற வேற இருக்கும். அந்த 18 வந்த உடனே நம்ம வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி ஓட்டு போடலாம்னு சொல்ற சட்டப்பிரிவு தான் 326. இது ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. சட்டப்பிரிவு 326. ஓகே, 324 பார்த்தோம், 326 பார்த்தோம். இதை தாண்டி சட்டப்பிரிவுகள் வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இல்லை. பாகம் 15 தான் இந்திய தேர்தல் ஆணையம். ஓகே, பார்த்தாச்சு. அடுத்தது இந்த பதவி காலம் சொல்லுவாங்கல்ல, பதவிக்காலம் அப்படின்னா இந்த தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இந்திய தேர்தல் ஆணையர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களோட பதவிக்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள். ஒன்று அவங்க பதவி ஏற்றதுலேருந்து 6 ஆண்டுகள், அப்படி இல்லைன்னா 65 வயது மொத்தமாக. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி என்னெல்லாம் பார்த்தோம், எப்போ வந்துச்சுன்னு பார்த்தோம், பார்த்துட்டோமா? 1950 ஜனவரி 25. அடுத்தது அந்த ஜனவரி 25 தான் வாக்காளர் தினம் பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யாருன்னு பார்த்தா சுகுமார் சென். இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஞானேஷ்குமார். தமிழ்நாட்டுக்கு யாருன்னு பார்த்தா அர்ச்சனா பட்நாயக். சட்டப்பிரிவு 324 to 29 பார்த்தோம். 324 இந்திய தேர்தல் ஆணையம் வேண்டும் சொல்ற சட்டப்பிரிவு. 326 வயது வந்தோர் வாக்குரிமை. தேர்தல் ஆணையம் எங்க இருக்கு? புதுடெல்லியில இருக்கு. தேர்தல் ஆணையம் இன்னொரு பேர் என்ன? நிர்வாசன் சதன். இதை தாண்டி இதாக விட்டுட்டோமான்னு பார்ப்போம். தேர்தல் ஆணையம் ஓகே ஓகே, அவ்வளோதாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் இதுதான், இதுக்குள்ளதான் கேட்பாங்க. முடிஞ்ச அளவு வேற ஏதாவது டேட்டா கிடைச்சா படிங்க. அப்படின்னா இந்த வீடியோ ஒன்று போதுங்க, கேள்வி கேட்டால் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். பார்ட் 7 வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.